Hi all, Friday vlog தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். 2 நாளாக மழை வந்ததால் கிளைமேட் எல்லாம் மாறி நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. மார்னிங் அதெல்லாம் ரசித்து முடிச்சுட்டு குழந்தைங்களுக்கு வந்து உளுந்து லட்டு தான் நான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணியிருந்தேன். ஒரு கப் உளுந்துக்கு 1/4 கப்பு புழுங்கல் அரிசி எடுத்துகிட்டு கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். அதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைக்கும் போது லாஸ்ட்டில் வந்து வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். தேவைன்னா நம்ம வந்து நட்ஸ் எல்லாம் கூட போட்டுக்கலாம். இதில் வந்து நெய்யை நல்லா சூடு பண்ணி அதை கலந்து லட்டு மாதிரி பிடிச்சி வச்சுட்டேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அக்காவோட ரிலேட்டிவில் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சிருந்துச்சு. ஸோ வீக்கெண்ட் அப்படின்றதால அக்கா வந்து இங்கே வந்து நாங்கள் எல்லோரும் கெட் டுகெதர் ஆகி ஒரு மார்னிங் ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டு இருந்தோம். பொங்கல், வடை, குழி பணியாரம் அப்படின்னு வந்து ரொம்ப சூப்பராக சமைச்சு எடுத்துன்னு வந்திருந்தா. எல்லா ஃபேமிலியோடு சாப்பிட்டு வீக்கெண்டை என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.